அப்பா அங்க கடவுளே. அப்படி இங்க வரைக்கும் வழியில எல்லாம் வருது. அப்பா புயல் மாதிரி தான் வந்து காத்துருக்கு. இங்க பாருங்க, மரங்கள்லாம் அப்படி எப்படி அசைதுன்னு சொல்லி பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா எப்படி வந்து கொந்தளிக்கிட்டு பாருங்க கடல். இந்த புயலுடைய தாக்கம் வந்து ஆடிய பாருங்க, இது மழை பெய்ய வலிக்கிட்டது. நல்ல காற்று அடிச்சு மேலால மேலால பாயுது பாருங்க. இந்த துண்டால அந்த புயல் அடிக்கிற மாதிரியே இருக்கு. இந்த அவ்வளோ வேகமாக இருக்குது அலைகள். இந்த சாமியே சரணமையப்பா. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய நாளும் இன்றைய நாளும் எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு நாள் கார்த்திகை மாதம் என்று சொல்லி சொன்னால் இந்த கார்த்திகை விளக்கீடு என்று சொல்லி சொல்வார்கள். நேற்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குமாராலய தீபம், குமரன் என்று சொல்லி சொன்னால் முருகன், முருகனுக்கு உகந்த நாள் நேற்றைய நாளில் நல்லூர்ல எல்லாம் சிறப்பான பூஜை வழிபாடுகள். நேற்றைய நாளில் ஆலயத்தினுடைய வெளி வீதியில் சொக்கப்பானைகள் எல்லாம் வந்து எரித்து நேற்றைய நாளில் சிறப்பாக இடம்பெற்றது. இன்றைய நாளில் மற்ற ஆலயங்கள், முருகன் ஆலயங்கள் தவிர்த்த மற்ற ஆலயங்கள்லையும் குறிப்பாக வீடுகளில், எங்களுடைய வீடுகளில் எல்லாருமே தீபங்களை ஏற்றி வழிபடுகின்ற நாள். எல்லாருக்குமே தெரியும், மதில் எல்லாம் வந்து நாங்கள் சுட்டியெல்லாம் வாங்கி சுட்டியில் வச்சு மதிலில் வந்து அலங்கரிப்போம். வீட்டு மொட்டை மாடிகளில் வந்து அலங்கரிப்போம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வெளியில் வந்து வாசலில் வாழை மரத்தை வெட்டி, ஒரு வாழை குத்தியை வந்து வெட்டி அதை வந்து கம்பி ஊண்டி அதை நிலத்தில் வந்து நட்டு அதுக்கு மேலே சிரட்டை வச்சு எண்ணெய் ஊற்றி அதை வந்து எரிக்க வைப்போம். அது மட்டும் இல்லாமல் வாழை குத்திக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பியை குத்தி தடியை குத்தி அதுக்கு இடையில வந்து நல்ல பல விதம் விதமாக வந்து நாங்கள் வந்து டிசைனுகள் வந்து போட்டு வேறு வேறு விதங்களில் வந்து அந்த வடிவமைப்புகளை சில பேர்லாம் வந்து இதுக்கண்டு மினக்கட்டு கம்பிகள் எல்லாம் வந்து ரவுண்டாக ஒட்டி அப்படி வித்தியாசம் வித்தியாசமாக அலங்காரமாக நிறைய பேர் வந்து செய்வாங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு முறை வந்து வாரது சிறப்பாக வந்து செய்யணும்னு சொல்லி. அப்போ இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான முறையில் வீடுகள்லையும் மற்ற ஆலயங்கள்லையும் இந்த சொக்கப்பானை இருக்கிறது, வீட்டில் நிகழ்வுகள் எல்லாம் வந்து இந்த தீபத்திருநாள் வந்து சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலைக்கு வந்திருக்கிறோம். கீரிமலையில் இன்றைய நாளில் சொக்கப்பானை இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பூஜை வழிபாடுகள் எல்லாம் வந்து இடம்பெறும். அப்படியே கீரிமலைக்கு வந்தாங்க, அப்படியே கீரிமலை கடற்பரப்பை முழுக்கா பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருக்குமே தெரியும், இப்போ குறைஞ்சது ஒரு 2 கிழமைக்கு அதிகமாக இந்த எங்களுடைய இலங்கையை வாட்டி வதைத்த புயல்னால நிறைய பாதிப்புகள், வெள்ளங்கள் எல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கு பிற்பாடு இப்போ ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து ஓஞ்சிருக்குது. ஓஞ்சிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாத ஆரம்பத்தில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை சாதாரணமாகவே பருவமழை வந்து பொழியும். எங்களுடைய யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், இலங்கை முழுவதுமே வந்து இந்த பருவமழை வந்து பொழியும். அது நவம்பர் டிசம்பரில் வந்து சாதாரணமாக இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மலையகம் சார்ந்த பிரதேசங்களில் நிறைய இடங்களில் சிவப்பு எச்சரிக்கைகள் வந்து விடுக்கப்பட்டு நிறைய இடங்களில் வந்து மண் சரிவுகள் ஏற்பட்டு இதுவரைக்கும் 400க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து பலியெடுத்திருக்குது. அப்படி இருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவும் வந்து மலையக மாவட்டங்களில் வந்து 6க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை, அதாவது மண் சரிவு வந்து ஏற்படும்னு சொல்லி அபாயங்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றையில இருந்து வந்து மழை பொழியும் என்றும் எதிர்பார்க்கும். யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கெல்லாம் எங்கட வீட்டு எல்லாம் வந்து ஒரு சாதுவான ஒரு மழை வந்து பொழிஞ்சுது. நேற்றைய நாளில் நான் பார்க்க வவுனியாவில் பெஞ்சது. கிளிநொச்சியில் நான் நேற்று கிளிநொச்சியிலேருந்து போட்டு வரைக்கும் கிளிநொச்சி பரந்தநிலையில வந்து ஒரு சாதுவான ஒரு மழை வந்து நேற்றைய நாளில் வந்து பொழிஞ்சது. இன்றைய நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை மேகமூட்டவங்களை இதில் பாருங்கள். மேகமூட்டத்தை வந்து பார்க்கின்ற போது இன்றைக்கு வந்து நல்ல காத்தடிக்குது. இந்த இடத்துல எல்லாம் நல்ல காத்தடிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளையும் மழை பொழியும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்குன்னு சொல்லி நாங்கள் இருந்து தான் வந்து பார்க்கணும். இன்றைய நாளில் இந்த கடற்பரப்புகள் வந்து எப்படி இருக்குது என்று சொல்லி இதையும் வந்து பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே கீரிமலைக்கு வந்து போவோம். இன்றைக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த கீரிமலை நகுலேஸ்வரத்தில் வந்து நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். இந்த வானத்தை வந்து பாருங்க, இங்கே எல்லாம் கருமேகம். கருமேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, கடலில் இருந்து அப்படியே அந்த கருமேகம் வந்து நீரை வந்து மேலே எடுக்கிற காட்சியை வந்து அதில் பார்க்குறீங்க. பாருங்க, அதில் தெளிவாக வந்து இதில் வந்து அப்படியே தெரியும். இந்த கருப்பு கலரில் வந்து பார்க்குறீங்க, கடலில் இருந்து அப்படியே நீரை வந்து அந்த மேகக்கூட்டம் மேலே வந்து இழுக்குது பாருங்க. இந்தா அப்படியே அந்த புரிம்பா வந்து அதில் வித்தியாசமாக வந்து தெரியுது. அப்படியே என்ன பாருங்க, தெரியும். இப்போ அடித்த புயலில் இதில் பாருங்க, அந்த கல்லுகள் எல்லாம் வந்து அடுக்கி இருந்தது. இந்த கல்லுகள் எல்லாம் வந்து அப்படியே பாருங்க, அப்படியே நீரில் வந்து கீழே மண்ணுகள் எல்லாம் வந்து கரைச்சி அப்படியே வந்து பாருங்க, எல்லாம் வந்து இப்படி சிதஞ்சு போய் கிடக்கு. அப்படி இங்கே பாருங்க, எப்படி கிடக்குன்னு பாருங்க, சிதஞ்சு போய் கிடக்கு அப்படியே. ஓகே, நாங்கள் இந்த கடல் பரப்பில் வந்து நிற்கிறோம் பாருங்க. பயங்கரமான காத்தடிக்குது, புயல் மாதிரி தான் வந்து காத்தடிக்கு. இங்கே பாருங்க, மரங்கள்லாம் போய் வந்து எப்படி அசைதுன்னு சொல்லி பாருங்க. பயங்கரமாக வந்து காத்தடிச்சு வந்து நிற்கிது. அதோட நீங்கள் இங்கே அலைகளை வந்து பார்க்க முடியும். இந்த கட்டுகளுக்கு மேலால வந்து இப்போ வந்து இங்கே இருங்க, கட்டுகளுக்கு மேலால வந்து நீர் வாரதை வந்து நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அப்பா இந்த கட்டுகளுக்கு மேலால வந்து தண்ணீர் இங்கே இருங்க, எப்படி இங்கே, ஆமாம் இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்து கொந்தளிக்கிட்டு பாருங்க கடல். இந்த புயலுடைய தாக்கம் வந்து இன்னும் விட்டு போகலை நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் வந்து அடிக்கிறபடியா இந்த பார்த்தீங்களா, இங்கே பாருங்க எவ்வளோ ஆக்ரோஷம் அடிக்குன்னு பாருங்க அதில். இங்கே பாருங்க, இப்போ அந்த மேலால வருது அப்படி தண்ணி. இந்த ஓ, பயங்கரமாக வந்து அடிக்குது. இங்கே மேலால வருது தண்ணி. இந்தா. திருப்பவும் ஒரு புயல் வார மாதிரி ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் கிடக்குது பார்க்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. நாங்கள் முதல்ல வந்து பார்க்க எப்படி இருந்தோமோ அப்படி இருக்குது. பயங்கர ஆக்ரோஷமா இருக்குது. இந்த ஆமா, எங்க என்ன இது? ப்பு, ப்பு. இங்க பாருங்க. எப்படி அடிக்கணும் பாருங்க. ஆமா, இங்க என்ன நினைக்குது? இங்க பாருங்க, இந்த ஆமா, இந்த எப்படி அடிக்குன்னு பாத்தீங்களா? காத்து நல்ல வேகமா தான் அடிக்குது. அலைய பாருங்க எப்படி பயங்கரமா இருக்குன்னு சொல்லி. ஆமா, இங்க என்ன கேட்டா மறுபடியும் வந்து புயல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு வந்து இப்போ வந்து காத்து அடிச்சு கொண்டு இருக்குது. இந்த அலைகள் எல்லாம் பார்த்தா அவ்வளோ ஆக்ரோஷமா இருக்குது. இங்க வரைக்கும் வெளியில எல்லாம் வருது தண்ணி. சாதாரணமான நாளுண்டா அப்படி வராது. இந்தா. இங்க பாருங்க, அங்க பாருங்க, வெளிநாட்டார்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அங்க பாருங்க. பயங்கரமா அடிக்கு. இங்க பாருங்க. இந்த கடவுளே, இந்த அப்பா, பயங்கரமா வந்து அடிக்குது. ஆமா, இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் கிடக்கு. இங்க பாருங்க, சுற்றுலா பயணிகள் வெள்ளைக்காரர் வந்து அதிகமாக வந்திருக்கணும். ஆக்கள் வந்தெல்லாம் வந்து பார்க்கணும். இங்கால குளியல் நடக்குது. எல்லாம் வந்து பார்க்கணும். அந்த வெள்ளைக்காரெல்லாம் வந்து சுற்றி சுற்றி வழியாக பார்க்கணும் எல்லாரும். இப்போ வந்து இதுக்கு மேலால வந்து தண்ணி வருது. இந்தா. இப்போ வந்து தண்ணி மேலே அடிக்கிறதுனா யோசிச்சு பாருங்க. நாங்கள் புயல் அடிக்க எப்படி இருந்ததோ அதே மாதிரி இப்போ மேலுக்கு இந்த தண்ணி வருது. இங்கே பாருங்க, புயல் அடிச்சு இந்த மேலுக்கெல்லாம் அடிச்சிட்டு. வா. இங்கே பாருங்க, தண்ணி மேலே வருது.
நிறைய வெளிநாட்டுக்காரர் வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, பயங்கரமா அடிக்குது காத்து. அங்க பாருங்க, அங்க பாருங்க. அப்பா, அங்க. ஏ, கடவுளே. அங்க பாருங்க. ஆமா. அங்கெல்லாம் வெளிநாட்டுக்காரர் எல்லாம் சுத்தி சுத்தி வடிவா பார்க்கணும். கடலெல்லாம் போய் வந்து வடிவா பார்க்கணும். அங்க பாருங்க. டபுள் பேட்டியோ சிங்கிள் பேட்டியோ? அடி. அடியை பாருங்க, வேல்டி. எல்லாம் குளிச்சு இஞ்சால எல்லாம் பொடிங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இங்கே பாருங்க, ரெடியாகி போய் இனி கடையில் போய் ஒரு பிளேன் ஒன்று அடிச்சாங்கன்னு சொல்லி சொன்னா நல்லா உஷாராக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. நல்லா குளியல் நடக்குது. அது ஒரு நல்ல சுகமாக இருக்கும். இந்த இதுக்குள்ள கேணிக்குள்ள வந்து குளிக்கிறதெல்லாம் ஒரு சுகம். இந்த அடியை பாருங்க, வேலியை. போட்டி குளிக்கிறாங்க. பாருங்க, இப்போ மழை பெய்ய வலிக்கிட்டுது. காற்றை பாருங்க, பயங்கரமான காத்தடிக்குது. மழையும் வந்து இப்போ பெய்ய வலிக்கிட்டுது. அப்பா, இங்க மழை பெய்ய வலிக்கிட்டுது. அப்பா. நல்ல காற்று அடிக்குது. இங்கே பாருங்க, அடிக்கிற காற்று பாருங்க, தென்னை மரங்கள் பாருங்க.
அடிக்க பெய்கிற மழைக்குள்ளே பாருங்க நின்று குளிக்கிறாங்க. மழை வலிக்கிட்டு வாங்கிட்டு மொய்க்கி. இங்க பாருங்க, எவ்வளோ ஆதரிக்கிட்டு பாருங்க. அப்பா. அடிய பாருங்க, அடி. அடிய. ஐயோ, நேரம் நிக்கலாம் எனக்கு. இங்க பாருங்க, பயங்கரமா அடிக்குது காத்து. தெரிஞ்சு பாருங்க, அப்படியே புயல் மாதிரி தான் அடிச்சு கொண்டு நிக்குது. அவ்வளோ வேகமா வந்து அடிக்குது கடல் அலைகள். இங்க பாருங்க, அடிக்கிற வேகம் பண்ண காத்தெல்லாம் பாருங்க. இங்க இங்க அடிச்சு அப்படியே தண்ணி எல்லாம் வெளியெல்லாம் வருது. இந்தா. என்ன கடவுளே, பயங்கரமா வந்து கொந்தளிக்கிற மாதிரியே இருக்கு. இந்தா, இங்க பாருங்க. அப்பா, இங்க. எந்த கடவுளே, இங்க பாருங்க. என்ன காத்து அடிக்குன்னு சொல்லி. புயல் அடிக்க எப்படி காத்து அடிச்சதோ, அதே மாதிரி நான் முதல்ல வந்து படி எப்படி இருந்தா அப்படியே இருக்குது காத்து. பயங்கரமா அடிக்குது. அலைகள்லாம் அப்படியே மேல எழும்பி எழும்பி வருது. அங்க பாருங்க. இந்தா. இதுல பாத்தீங்களா தெரியும் மேல. அலைகள்லாம் அப்படி அவ்வளோ வேகமா இருந்தா மேலால மேலால பாயுது பாருங்க இந்த துண்டால. அந்த புயல் அடிக்கிற மாதிரியே இருக்கு. இந்தா, அவ்வளோ வேகமா இருக்குது அலைகள். இந்தா பாத்தீங்களா, மேலா மேலா பாயுது. அப்பா.
நாங்கள் கோயிலுக்கு முன்னால் வந்து வந்துட்டோம். பாருங்க, மழை வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. இங்கால பாருங்க, சொக்கப்பானை வந்து ரெடியாக இருக்குது. காவோலை, தென்னோலை, நடுவில் ஒரு வாழை நட்டு அழகான அந்த கோபுரம். எப்போ பார்த்தாலும் அதே அழகாக இருக்கு கோபுரம். ரெடியாக இருக்குது. இதை பாருங்க, கோயிலுக்கு முன்னால் வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். கீரிமலை கோயிலுக்கு முன்னால். இதை பாருங்க, விளக்கு இருக்கு. வாழைக்குத்தி வந்தோன்னா வந்து பாருங்க, வாழைக்குத்தி நட்டுருக்க நிலத்தில் நட்டுட்டு மேலே வந்து அதை தோன்ற அந்த ஸ்ட்ரெட்டை வைக்கிறதுக்காண்டி. கீரிமலை கோயிலுக்கு அப்படியே முன்னுக்கு நிற்கிறோம் சாப்பிட்ற கடையில். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ சொக்கப்பானை வந்து இன்னொரு சொற்ப வழியில் வந்து கொளுத்த போகிறாங்க. அதுக்கு முதல் பாருங்கள், ராஜ கோபுரத்தில் வந்து பாருங்கள், ஒவ்வொரு அந்த துளைகள்லையும் வந்து இப்போ விளக்கு வந்து கொளுத்துறாங்க. இங்கே பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு துளைகளை வந்து ஏறி ஏறி வந்து கொளுத்துறாங்க. தொடர்ச்சியாக வந்து அப்படியே ஒவ்வொரு துளைகளுக்கையும் வந்து அப்படியே பாருங்க கொளுத்துறாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சாவது துளை வந்து கொளுத்துறாங்க. விளக்கு வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பாருங்க, இதில் வந்து இந்த கும்பம் வந்து கொண்டு வந்து வச்சுக்காங்க. இதில் வந்து பூஜை வந்து இடம்பெற போகுது. பூஜையெல்லாம் இடம்பெற்ற பின்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொக்கப்பானை வந்து கொளுத்துவாங்க. பாருங்க, இப்போ ஆறாவது ஏழாவது தொங்க வரைக்கும் நின்றாங்க. பாருங்க, இப்போ எம்பெருமான் வழியில் வாரார். பாருங்க, சுவாமி வந்து வாசல்ல வந்து நிற்குது. இப்போ உள்ளுக்கு வந்து சில பூஜைகள் வந்து நடக்க போகுது.
இந்த பக்கங்களை பாருங்க, பக்தர்கள் எல்லாம் வந்து பார்க்கறதுக்காக அவ்வளோ நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, பூஜைகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ தீபம் காட்டுறாங்க. பாருங்க, தீ வச்சாச்சு அடியில். நீ வந்து இந்த ஓலையில போட்டு உள்ள பாருங்க, தீ வச்சாச்சு. ஓகே, மூடியாச்சு. பாருங்க, எரிய ஆரம்பிச்சிட்டுது. பாருங்க, எப்படி எரியுது. அப்பா. அப்படி எப்படி எரியுதுன்னு பாருங்க. பயங்கரமா எரியுது. இடைக்கிடை கொண்டு ஓடி ஓடி எரியுது.
அப்பா. வார வெக்கிய பாருங்க, எப்படி வெக்கியன்னு சொல்லி. கிடை கிடை என்ன ஓடி போய் வடிக்கணும். அது வடிக்கல. நிறைய பேர் ரெண்டு வழியில பார்க்குறாங்க. அப்பா, உப்பு வடிக்குது, உப்பு ஆகு.